பத்தே நிமிஷத்தில் சூப்பரான இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எப்போவுமே வீட்டில் சாம்பார் சட்னி தாங்க செய்வோம். நமக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் எப்போ பார்த்தாலும் சாம்பாரா சட்னியான்னு சொல்லி அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த சைட் டிஷ்ஷை செஞ்சு கொடுங்க. இனிமேல் இதை தான் சாப்பிடுவாங்க. இப்போ ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு கல்பாசி, ஒரு பட்டை லவங்கம் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா அது பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். அதாவது நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பேருக்கு செய்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி தான் வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா அது வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கினதும் நான் ஒரு மூணு தக்காளி, அதாவது ம தக்காளி நான் வந்து பெங்களூர் தக்காளி தாங்க சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெங்களூர் தக்காளி வந்து நமக்கு புளிப்பு இருக்காது. நம்ம நாட்டு தக்காளி நம்ம புளிப்பு இருக்கும். அதனால் பார்த்து நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா அது வதங்கி வரட்டும். இது வதங்கி வரத்துக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கால் முடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நான் ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேங்க. காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் போதும். ஒரு ஒரு ஸ்பூன் கசகசா இதை சேர்த்து நல்லா அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், இது நல்லா அது மசிஞ்சு வருது பாருங்கள். நல்லா அது மசிஞ்சு வந்ததும் நம்ம இந்த இப்போ அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த பருப்பு இல்லாத சாம்பார் நம்ம வந்து இது சாம்பார்னா சொல்லலாம். நம்ம தேங்காய் போட போகிறோம், அதனால குருமானும் சொல்லலாம், எது எப்படி வேணால் சொல்லலாங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஆஃபீஸ் போகிற லேடிஸும் சரி, ஸ்கூலுக்கு அவசரமாக கிளம்புற பசங்களும் சாப்பிடாம போயிடுவாங்க. இது டக்குன்னு நம்ம செஞ்சு இதை கொடுக்கலாங்க. இதை வந்து பிகினர்ஸ் கூட சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு அளவெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நமக்கு நமக்கு தெரிஞ்ச மாதிரி மிளகா, அதாவது மிளகாத்தூள் நம்ம போட போகிறதில்ல, எதுவுமே கிடையாது. நம்ம அரைச்சி தான் எல்லாமே நம்ம சேர்க்குறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி அந்த விழுதில் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம பச்சையாக இருக்கு இல்லையா, நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் இதில் தண்ணி வந்து கொஞ்சம் இது தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியும் உப்பு சேர்த்துட்டு நல்லா அது கொதிக்கட்டும். அந்த கிளிப்பு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. கொதித்து வந்ததும் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான இட்லி தோசைக்கு சூப்பராக ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் போகிற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. யூடியூப்பும் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோங்க. நம்ம இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.